شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறைநிலா கேள்வியுலா உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு கேள்வியை வழங்கி அதற்கான 4 ஆப்ஷன்களை தந்து கொண்டிருக்கின்றோம். அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் தெரிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பு 29 அல்லது 30 நாங்கள் உங்களுக்கு எங்களது தபால் முகவரியை தருவோம். நீங்கள் உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எங்களுக்கு எழுதி அனுப்பி வைக்க வேண்டும். குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் 5 வெற்றியாளர்களுக்கும் தலா 2500 ரூபாய் வீதம் பணப்பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. ஏனைய 100 வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்க நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். பணப்பரிசுக்கு அனுசரணை 2500 ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையை சேர்ந்த சகோதரன் MFM Hafeel. அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதேபோன்று இந்த நிகழ்ச்சிக்கான அனுசரணையினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையமான அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம், அதனுடைய ஸ்தாபக தலைவர் அஷேக் அல்ஹாஜ் MRM Rihan Naleemi. அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகஹகொட்டு பிரைட் காலேஜ் ஆகியவற்றினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் கௌரவத்துக்குரிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள். அதேபோன்று Leeds holding group of companies private limited, Lisa teas private limited, அதேபோன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்ற பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் தான் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள். அவர்களை நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் 27. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்தவர் யார்? Option A Utba, option B Wahshi, option C Abu Lahab, option D Abu Jahl. மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் 27. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவன் யார்? Option A Utba, option B Wahshi, option C Abu Lahab, option D Abu Jahl. நாம் கேட்ட கேள்விக்கு மிக பொருத்தமான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் ஆப்ஷனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் 29 அல்லது 30ஆம் தேதிகளில் எங்களுடைய முகவரியை உங்களுக்கு வழங்குகிறோம். உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எழுதி அனுப்பி வையுங்கள். சரியான விடை அளிப்பவர்களில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் 5 வெற்றியாளர்களுக்கும் 2500 ரூபாய் வீதம் பணம் பரிசும் சான்றிதழும், அதேபோன்று 100 வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்க ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம்.
2500 ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையை சேர்ந்த சகோதரன் MFM ஹஃபீல். அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவர், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதேபோன்று நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையமான அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அஷேக் அல்ஹாஜ் MRM Rihan Nalimi அவர்கள். அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகஹ கொட்டுவ பிரைட் காலேஜினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள். அதேபோன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited, Nuski Naseer Foundation நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களும் எங்களோடு அனுசரணையாளர்களாக கைகோர்த்திருக்கின்றனர். இவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளைய தினம் மற்றொரு கேள்வியில் உங்களை சந்திப்போம். அதுவரை நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.